Hey friends, இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபரோட ரிக்வெஸ்டான இன்ட்ரெஸ்டிங் ஃபைட் தான் பார்க்க போறோம். ஒரு சைடுல எங்க காலத்துலன்னு ஸ்டார்ட் பண்ணும் பாட்டி, இன்னொரு சைடுல ஆக்சுவலி பாட்டி நான் ரிப்ளை பண்ணும் பேத்தி. ரெடியா? Generation fun fight start now.
இந்த ஆக்சுவலி லிட்ரலிலாம் என்ன பாஷடா? எங்க காலத்துல தமிழ் பேசினாதான் அறிவு.
Come on பாட்டி, லாங்குவேஜ் அப்டேட் ஆகும். தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் மிக்ஸ்னா குளோபல் ஸ்டைல் பாட்டி.
கஞ்சி, கீரை, கம்பு கூட், இதுதான்டா எங்க ஸ்ட்ரென்த்.
நோ பாட்டி, பீஸா, பர்கர், ஃப்ரைஸ் டேஸ்ட் தான் மேட்டர்ஸ் பாட்டி.
எங்க காலத்துல பாவாடை தாவணி போட்டு பூ வச்சு சிம்பிளா இருந்தாலே அழகுடா.
அதெல்லாம் போர் பாட்டி. ஜீன்ஸ், ஹுடி, ஸ்னீக்கர்ஸ்னு ட்ரெஸ்ஸிங்ல கம்ஃபர்ட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி பாட்டி.
அட போடா, எங்க காலத்துல மனசுக்கு மெமரி, உனக்கு போனுக்கு தாண்டா மெமரி.
ஹஹஹஹா பாட்டி, ஃபோன் இல்லாட்டி லைஃப் ஹேங் ஆகும். உங்களுக்கு நான் தான் கூகுள்.
டேய், சன்ரைஸுக்கு எழுந்து சன்செட்டுக்கு தூங்குன ஹெல்த் சூப்பர்டா.
நோ நோ, நாங்கெல்லாம் நைட் அவுல் பாட்டி. கிரியேட்டிவிட்டி மிட் நைட்ல தான் எங்களுக்கு வரும்.
சரிடா செல்லம், பள்ளங்குழி, கபடி, கோலி, இதுதான் ரியல் கேம்டா.
ஓ நோ பாட்டி, பப்ஜி, மைன்கிராஃப்ட், ரோப்ளாக்ஸ் ஆன்லைன்ல வேர்ல்டே ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ்.
<laughs> அட போடா, கரண்ட் போனா உங்க கேம் ஓவர். எங்க கேமுக்கு பேட்டரி தேவையே இல்ல. எங்க காலத்துல புக்கு, ஸ்லேட்டு, டீச்சர் குரல்னு அதுதான் படிப்பு.
No way, online class, A I, YouTube எக்ஸ்பிளைன்னு learning ஸ்மார்ட்டா இருக்கணும் பாட்டி.
டேய், டோர் ஓபன் பண்ணா போதும், வீட்டு பக்கம் எல்லாரும் ஃபேமிலி.
ஹஹஹா பாட்டி, குரூப் சாட் இருக்கு, ஸ்டேட்டஸ் போடினா எல்லாரும் பாக்குறாங்க.
டேய், எங்க ஜேர்னில ஹெல்த் இருக்கு, நடந்து போயிடுவோம், பஸ்ல போகலாம்.
அதெல்லாம் not okay பாட்டி. கேப், மெட்ரோ, ஃபிளைட்னு டிராவல்ல கூட டைம் சேவ் இம்பார்ட்டன்ட்.
சரிடா செல்லம், ஸ்டைலு டெக் எல்லாம் இருக்கட்டும்டா, பாட்டியோட பாசத்துக்கு ஈக்குவல் ஆகுமாடா?
நோ பாட்டி. பாட்டி, அப்டேட் ஆனாலும் லவ் ஓல்ட் வெர்ஷன் தான். பாட்டி, உங்க காலத்துல ஸ்பீட் இல்ல, ஆனா வேல்யூஸ்க்கு ஸ்பீட் இருந்துச்சு.
ஓகேடா, பாஸ்டும் ஃபியூச்சரும் சேர்ந்தா பெர்ஃபெக்ட் பிரசன்ட் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த லைஃப் பிடிக்கும்? ஓல்ட் லைஃபா இல்ல மாடர்ன் லைஃபான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.